இன்னைக்கு நாம் தமிழ்நாட்டுல கேட்காத விஷயங்கள்லாம் கடந்த மூன்று ஆண்டுகளாக கேட்க ஆரம்பித்திருக்கின்றோம் அதாவது கேங் ரேப் நிர்பயா போன்ற ஒரு கேங் ரேப் முதல்ல கேள்விப்பட்டோம் பட்டி தொட்டி கிராமத்தில் எல்லாம் பாலியல் வன்கொடையை கேள்விப்பட ஆரம்பிச்சோம் அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற சென்னையில மோஸ்ட் செக்யூரான ஒரு ஸ்பேஸ் இன்னைக்கு சென்னையில பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு இடம் அண்ணா பல்கலைக்கழகம் இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல நேற்று இரவு இருபத்தி நான்காம் தேதி இரவு ஒரு சகோதரன் ஒரு மாணவி அவர்கள் இருவருமே நள்ளிரவுல அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளிருக்கக்கூடிய அந்த உட் அடி ஏரியா அதாவது மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில தனிமையில பேசி கொண்டிருந்த பொழுது மர்ம நபர்கள் இரண்டு பேர் வந்து அந்த மாணவனை அடித்து சென்று விட்டு நான்காவது ஆண்டு படிக்கக்கூடிய மாணவனை இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய அந்த மாணவிய கொடூரமாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்கின்றார் உடல் காயத்தோடு தமிழ்நாட்டில் இதுவரை நம்ம கேட்காத இருந்த எல்லா விஷயத்தையும் கேட்க என்ன ரத்தம் கொதிக்கிறது ஒரு ஒரு தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்துல மைய புள்ளியில அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ள இது நடக்குதுன்னா சாதாரண நம்முடைய குழந்தைகளுடைய நிலைமைய நினைச்சு பாருங்க அதை விட அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவல் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி பழுதடைந்திருக்கிறது எந்த சிசிடிவி வேலை செய்யல அப்படின்னு இன்னொரு அதிர்ச்சியான தகவலை சொல்றாங்க மழை பெஞ்சனால அருந்திருக்கிறது ஆரம்ப கால தடவியல் தேவையான இன்வெஸ்டிகேஷன் என்ன பண்ணனுமோ அதற்கே தடையா இருக்கணும் ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இதை வன்மையாக தமிழக அரசை மிக வன்மையாக ஸ்ட்ராங்கஸ்ட் பாசிபிள் லாங்குவேஜ் நாங்கள் கண்டிக்கிறோம் முதலமைச்சர் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்களா காவல்துறையை கையில வச்சிருக்கிறாங்க ஒரு ஒரு குற்றமும் அடுத்து நடக்கக்கூடிய குற்றத்தை பார்க்கும் பொழுது முன்னால் நடந்த குற்றம் அதிர்ச்சி அளிப்பதாக இந்த குற்றத்தை பார்க்கும் பொழுது இதற்கு முன்பு அதிர்ச்சி அளித்தது அதிர்ச்சி இல்ல அப்படி ஒன்று ஒரு குற்றமும் போட்டி போட்டுக்கொண்டு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்பது செத்துவிட்டது சட்டம் ஒழுங்கு என்பது தீவிரவாதிகளுக்காக இருக்கட்டும் ரவுடிகளாக இருக்கட்டும் எந்த குற்றம் செய்யக்கூடிய கூட ஒரு பயத்தை ஏற்படாத ஒரு சட்டம் ஒழுங்கு நம்ம வச்சிருக்கோம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் காவல்துறையில் அரசியல் கலந்துட்டீங்க அதனால காவல்துறை செயலிழந்து நிற்கிறது அதற்கு ஒரு உதாரணம் இன்னைக்கு அதனால் தயவு செய்து முதலமைச்சர் நான் கேட்டுக்கிறேன் முதலும் கடைசியமா அது இருக்கட்டும் முதலும் கடைசியமா மிக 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 கடுமையான நடவடிக்கை என்ன எடுக்கணுமோ எடுங்க மிக கடுமையான நடவடிக்கை அடுத்து இது போன்ற ஒரு குற்றத்தை அந்த கல்லூரி மாணவி தன்னுடைய சொந்த இடத்துக்குள்ள படிக்கக்கூடிய இடத்துக்குள்ள கல்லூரி வளாகத்திற்குள்ள அந்த கல்லூரி மாணவியை இரண்டு பேர் கயவர்கள் இது போன்ற பலாத்காரம் செய்திருக்கிறாங்க அப்படின்னா என்ன ஒரு தைரியம் அதனால் என்ன சொல்வது எங்களுக்கும் தெரியவில்லை செயலிழந்து இருக்கக்கூடிய தமிழக அரசு இனியாவது கொஞ்சமாவது தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் காவல்துறைக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய ஒரே விருப்பமாக இருக்கிறது அது நடக்கும் என்று ஆண்டவனை நம்புகின்றோம் வேண்டுகின்றோம்